இந்தியா பாகிஸ்தான் இடையே மிகப்பெரிய போர் பதற்றம் போய்கிட்டு இருக்கு என்றே சொல்லாங்க. இந்த சூழல்ல RCB vs LSG match வந்துட்டு சூப்பர் ஓவர் நடந்திருக்கா. நடு இரவில் நடத்திய பிசிசிஐ அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாங்க. நேற்றைய மேட்சே பார்த்தீங்கன்னா, அதாவது நடந்து கொண்டு இருக்கும்போது டிசி பஞ்சாப் மோதினாங்க. பஞ்சாப் வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க. அந்த சூழலில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்துட்டு விண்ணில தாக்குதலை வந்துட்டு தொடுத்தார்கள் என்றே சொல்லாங்க. அதாவது ரேடர் ஜெட் விமானம் மூலம் மிகப்பெரிய குண்டை வந்துட்டு வீசினார்கள் என்றே சொல்லாங்க. நம்ம எப்படி தப்பித்தோம் என்றால், அதாவது ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு S four hundred automatic missile சிஸ்டத்தை வந்துட்டு இந்தியா வாங்கியிருந்தாங்க. ஓகேவா? ஏகப்பட்ட மணி சென்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் மோடி முன்னெச்சரிக்கையாகவே அந்த மிஷினை வாங்கினாருங்க. அதுதான் அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தான் ஒட்டுமொத்த இந்தியாவை காப்பாற்றிருக்கு. அதாவது ராஜஸ்தான், பஞ்சாப், காஷ்மீர் இந்த மாநிலத்தை வந்துட்டு காத்துள்ளது என்றே சொல்லாங்க. அதாவது அவங்க தாக்குதல் ஆரம்பிக்கும் போதே அந்த குண்டுகளை வந்துட்டு இந்த ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்துட்டு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்துட்டு சாய்த்து விட்டது என்றே சொல்லாங்க. இந்தியா இந்த மிஷினால் வந்துட்டு தப்பித்து விட்டது என்று சொல்லலாம். இந்த மிஷின் இருக்கிறவரை, இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கிறவரை இந்தியாவை ஒன்றுமே பண்ண முடியாது என்றும் பாகிஸ்தான் இராணுவ படையே வந்துட்டு ஒபே பண்ணியிருக்காங்க, அதாவது அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இந் இப்படி ஒரு மிஷின் இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை என்று. பட் திருப்பி இந்தியா பதிலடி கொடுப்பாங்க இல்லையா? ஆல்ரெடி வந்துட்டு இந்த போர் எங்கே ஆரம்பிச்சுன்னா, அந்த பல்காமில் வந்துட்டு இருபத்தி ஆறு இந்தியர்களை கொன்னாங்க. அதுலேருந்து மோடி முடிவு பண்ணிட்டாருங்க, இவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு. பட் மீண்டும் பாருங்க, இராணுவ சக்தியில வந்துட்டு அதிபயங்கரமா முதல் ஆறு கண்ட்ரி வந்துட்டு இந்தியா ஆறாவது இடத்துல இருக்காங்க. முதல் இடத்துல அமெரிக்கா, ரெண்டாவது இடத்துல சீனா, அண்டு மூணாவது இடத்துல ரஷ்யா, ஜெர்மன் கிங்டோம், அண்ட் ஆறாவது இடத்துல இந்தியா இருக்காங்க. ஓகேவா? பட்டு பாகிஸ்தான் வந்துட்டு இருபத்தி எட்டாவது இடத்துல இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக ஃபைட் பண்றாங்க. ஓகேவா? தாக்கு பிடிக்க முடியுமா? அடிச்சாங்கன்னு வைங்களா, அதான் ஏகப்பட்ட லாகூரு, கராச்சியெல்லாம் காலியாக இருக்கு என்றே சொல்லாங்க. இந்திய இராணுவ படை வந்துட்டு தகர்த்திருக்காங்க என்றே சொல்லலாம். நிதி பற்றாக்குறை சூழலும் ஏற்பட்டிருக்கு. பாகிஸ்தான் மக்களும் சரி, பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்களும் சரி, முன்னாள் பிரதமர் இம்ரான் கானும் சரி காலில் விழுந்துட்டாங்க. அதாவது வந்துட்டு முன்ன மாதிரி இல்லைங்க இந்தியா, இப்போதான் வந்துட்டு வளர்ச்சியில நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க. இராணுவ சக்தியில வந்துட்டு மூன்றாவது நாலாவது இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்றது Russia and America, France, Japan இந்த மாதிரி நாடுகள் வந்துட்டு அவங்களுக்கு வில் சப்போர்ட்ல இருக்காங்க. அவங்களை எதிர்த்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. தயவு செய்து வெள்ளக்கொடியை காட்டிருங்க, இல்ல பாகிஸ்தான்ல பூச்சி கூட மிஞ்சாது என்றும் பழைய பிரதமர், பாஸ்ட் பிரதமர் இம்ரான் கானே வந்துட்டு அவரோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. ஓகேவா? இந்த சூழல்ல பாகிஸ்தான் பார்லிமெண்ட்லயே எல்லா அமைச்சர்களும் அழுதியிருக்காங்க. தயவு செய்து பாகிஸ்தான் ராணுவ படை வந்துட்டு சரண்டர் ஆகணும். ஏன்னா இந்தியாவை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா ரஷ்யா பக்கபலமா இருக்காங்க. ரஷ்யா தாங்க இருக்கிறதுலேயே இந்த அணு ஆயுதம் ராணுவ படையில வந்துட்டு நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க. அவங்க வந்துட்டு இந்தியாவுக்கு நேரடி சப்போர்ட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த சூழல்ல வந்துட்டு நம்ம ஒதுங்கிக்கிறது நல்லது என்று சொன்னாலும் அந்த பாகிஸ்தான் ராணுவ படைகள், அந்த பயங்கரவாதிகள் வந்துட்டு அச்சுறுத்தினதுனால தான் இனிமே இவங்களை சும்மா விடக்கூடாது. பாகிஸ்தான் மக்களை சும்மா விட்டுருவோம், ஆனா அந்த பயங்கரவாதிகளை அழிச்சிட்டு தாயா பாகிஸ்தான்ல இருந்து நாங்க திரும்புவோம், அதாவது இந்தியா திரும்புவோம்னு இந்தியா ஆர்மி வந்துட்டு ஒரு சபதம் எடுத்துட்டு தான் போயிருக்காங்க.
பாதி இடம் காலிங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் இனிமே இரண்டு நாளா தான் பிரிய போது, அந்த அளவுக்கு சேதாரத்தை ஏற்படுத்த போறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓகேவா? இங்க இப்படி ஒரு வார் போய்கிட்டு இருக்கு. சைடு கேப்ல பார்த்தீங்கன்னா, பிளே ஆஃப் வார் போய்கிட்டு இருக்குங்க. நாலு அணிகளுக்கு. ஓவரால் ஏழு அணிகளுக்கு. ஓகேவா? அதாவது ஜிடி, ஆர்சிபி, பஞ்சாப், எம்ஐ முதல் நாலு பிளேஸ்ல இருக்காங்க. டிசி, கேகேஆர், எல்எஸ்ஜி இவங்க அஞ்சு, ஆறு, ஏழாவது பிளேஸ்ல இருக்காங்க. ஓகேவா? ipl வந்துட்டு இந்த வார் பதற்றத்தால் போஸ்ட்போன் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் இந்த மேலே இருக்கிற நாலு டீம் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து ஸ்டார்ட் பண்ணும்போது ipl ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னொரு தேதியில வந்துட்டு இந்த நாலு டீம் டைரக்டா பிளே ஆஃப் தொடர் மட்டும் நடத்துங்க. இந்த லீக் தொடரை வந்துட்டு முடிச்சிருங்க. இந்த நாலு டீம் மட்டும் பிளே ஆஃப் ஃபைட் பண்ணட்டும். ஏன்னா ஃபாரின் பிளேயர்கள் வந்துட்டு வர்றது மிகப்பெரிய கடினம். இந்தியன் பிளேயர்களை வச்சு தான் மேனேஜ் பண்ண முடியும். இப்படி ஒரு மீட்டிங் போயிருக்கு. அதாவது ஜிடி, ஆர்சிபி, பிபிகேஎஸ், எம் எம்ஐக்கு வந்துட்டு இந்த முடிவு சாதகம். ஆனால் டிசி, கேகேஆர், எல்எஸ்ஜி இந்த முடிவுக்கு ஒபே பண்ணலங்க. ஆனால் பிசி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா நாடு முக்கியமா, நாட்டு மக்கள் முக்கியமா, உங்களுக்கு கப்பு முக்கியமாயா? கப்பு இப்போ போச்சுன்னா அடுத்த இயர்ல அடிச்சுக்கலாம், உயிர் போச்சுன்னா அடுத்து வருமா? அதனால வந்துட்டு நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் ஆகணும்னு சொல்ல இவங்களும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப அடுத்த ipl மாற்று தேதியில நடக்கும்போது டைரக்டா பிளே ஆஃப் தொடர் தாங்க நடக்க போகுது. அந்த பிளே ஆஃப் ரேஸ்ல வந்துட்டு ஜிடி, ஆர்சிபி முதல் ரெண்டு இடத்துல குவாலிஃபயர் ஒன்ல மோதுவாங்க. அண்ட் மூன்றாவது இடத்துல பிபிகேஎஸ், நாலாவது இடத்துல எம்ஐ இருக்காங்க இல்லையா, இவங்க வந்துட்டு எலிமினேட்டர் ரவுண்ட்ல மோதுவாங்க. இப்படி ஒரு ஃபைனல் முடிவு எடுத்திருக்காங்க, இறுதி முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவு சரியா இல்ல கீழே இருக்கிற அந்த டிசி, கேகேஆர், எல்எஸ்ஜி எல்எஸ்ஜிக்கு வந்துட்டு அநீதி நடந்திருக்கா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மேலும் பாகிஸ்தானை வந்துட்டு தகர்க்கணுமா இல்லை வந்துட்டு பயங்கரவாதிகளை அழிச்சிட்டு அப்பாவி மக்களை விட்டுட்டு இந்திய ஆர்மி நாடு திரும்பணுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.